நாங்கள் 12 மணிக்கெல்லாம் கேக் வெட்டணும்னு ஒரு பிளானே இல்லை. நாளைக்கு தான் நாங்கள் எல்லாம் கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடுவோம்னு இருந்தது. ஆனால் திடீர்னு வந்து என்ன மெல்ல மாத்திருக்கிறீங்க, என்ன நடக்குது தம்பி? ஓகே, பக்கத்து நிற்கும், நான் ஒன்றும் படிக்காது. சரி சரி, நீங்கள் கத்துறீங்க. அப்பாட காசு அத்தான் எல்லாம் பேர் எழுதிக்கிறேன், ஆனால் கூப்பிடுறதே இல்லை தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. நீங்கள் சொல்லுங்க. 12 மணிக்கு எழும்பினோட சிரிப்பை பாரு. என்ன பேர் பிள்ளைக்கு? லிதியா. ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து சரியாக 12 மணி ஆயிட்டுது. இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த நேரமே வீடியோ பதிவு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு யாருக்கு பிறந்த நாள் லிதியா? யாருக்கு? அப்பாவுக்கு. உனக்கு அப்பாவுக்கு என்ன? அப்பாவுக்கு வந்து இன்றைக்கு பிறந்த நாள். அப்போ இன்றைக்கு உண்மைக்குமே நாங்கள் 12 மணிக்கெல்லாம் கேக் வெட்டணும்னு ஒரு பிளானே இல்லை. நாளைக்கு தான் நாங்கள் எல்லாம் கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடுவோம்னு இருந்தது. ஆனால் திடீர்னு வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து தம்பி தான் வந்து கேக் கட் பண்ணணும்னு சொல்லி இப்போ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள் எல்லாரும் கூட்டி கொண்டு வந்து நிற்குதால் அப்போ அதால் வந்து நாங்கள் அது ஒரு ஞாபகமாக இருக்கட்டுக்குமென்று சொல்லி இப்போ நாங்கள் வந்து வீடியோ பதிவு செய்ய போகிறோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற இப்போ இவற்றை ஹன்ஷியாக்காக்கள் அணுவாக்கள் எல்லாருமே தங்களையும் கூப்பிட நினைப்பினோம். இது வந்து திடீர்னு இப்போ தான் வந்து தம்பி வந்து கதவை திறவுங்கன்னு சொல்லி 11:55க்கு ஃபோன் எடுத்தது. அதால் வந்து நாங்கள் அவைய கூப்பிடலாம், ஆனால் கஷ்டம்தான் சின்ன பிள்ளைகளோட இப்போ வாரதுண்டா. அதால் வந்து நாங்களே அது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுக்குமென்ற கடை நம்பி தம்பி மூச்சு காட்டாம நிற்கிறான். கூடுதலாக வந்து என்னென்றாலுமே தம்பி தான் கேக்குகள் வந்து ஒழுங்கு செய்கிறது. இப்போ எந்த பர்த்டே இருந்தாலும் சரி, லிதியாண்டியாக இருந்தாலும் சரி, லிதியா மாமா தான் ஒழுங்கு செய்கிறார். அதே மாதிரி தன்னுடைய ஞாபகத்துக்காக தம்பி வந்து கேக் கொண்டு வந்திருக்கு. அப்போ நாங்கள் அதை கட் பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுவோம். லிதியா குட்டி, அப்போ நீங்கள் அப்பா பிறந்த வந்து சொல்லிட்டீங்களோ? சொல்லிடுயே. ஏன் உங்களே யார் எழும்ப சொன்னோம் இந்த நேரம்? யார் சொன்ன எழும்ப சொல்லி? ஆ, நாளைக்குன்னா சரி சரி ஓகே. நாங்கள் வந்து கேக்கை கட் பண்ணோம். என்ன நேரம் வந்துட்டு கிட்டே வாங்கோ. என்ன மெல்ல மாத்திருக்கிறீங்க, என்ன நடக்குது? ஓகே, சு அத்தான் நல்லா தான் கிடக்கு. ஓகே, இதுதான் வந்து தம்பி செலக்ட் பண்ணின கேக். என்ன அத்தானுக்காண்டி ஆசி அத்தான் எல்லாம் எழுதி விட்டுருக்கான். சரி ஓகே, எடுப்போமே வெளியே. எனக்காச்சும் சொல்லி இருந்திருக்கலாமே அப்பா, எனக்குமே சர்ப்ரைஸ் தாரீங்க சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் ஏற்பாடு செய்திருக்கேன். என்னண்டு பிக்கிறது வேற அதானே.
தியா குட்டி, தியா யோசிக்குது என்ன நடக்குதுன்னு. வெளியால் எடுக்கணுமேங்க. பிறந்த நாட்காரால் சரியான பக்கத்தில் இருக்குது. ஓகே, கட் பண்ணு தம்பி. எங்க வைக்க நீங்க?
வீட்டுக்கு வா, எனக்கு தனி கதைப்பாங்க.
சரி,
வீடியோ என்ன பண்ண?
ஓகே, சரி.
கிளியரா தம்பி? ஆ, இப்போ என்ன கொளுத்துட்டு இப்போ நேரம் வந்து 12:15க்கு மேலே ஆச்சு.
என்ன கொளுத்தட்டு கேட்குறீங்க?
என்ன 12:15, 12 மணிக்கு வந்து இப்போ 12:15 ஆச்சு.
ஓ, 12 கிட்டே ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் நம்பளிக்கிட்டு நாங்கள்
இந்த நேரம் தெரியும். நான் என்ன நாளைக்கு கொஞ்சம் புரசையாக இருக்கும், நித்திர உள்ளோன்னு பார்த்தேன். பார்த்தா திடீரெண்டு சர்ப்ரைஸாக இந்த நேரம் வந்துட்டாங்க.
வந்தாச்சு.
சரி, அப்போ என்ன?
நாங்கள் ஒரே மாதிரி உடுப்பெல்லாம் போட்டுக்கிறோம்.
ஓ, இது உடுப்புல ஏற்கனவே முன்கூட்டி, இதெல்லாம் முன்கூட்டியே வந்து என்ன இந்த முறை எனக்கு ஒரு மனசில் ஒரு இதண்டு வந்திருக்கு.
என்ன அதுதானே.
என்ன என்ன இல்லை மேலே எனக்கு ஒரு காலம் இந்த கேக் வெட்டணும் அப்படி என்ன இது வேறு.
என்ன விருப்பம்?
ஆனால் இந்த வருஷம் என்ன ஒரு விருப்பம் ஒன்று வந்திருக்கு.
செட்டியான விருப்பம் தான் தெரியும்.
இந்த வருஷம் என்ன ஒரு விருப்பம் ஒன்று வந்திருக்கு.
11:30க்கு நான் நித்திரையா போறேன், நான் எழுப்புது என்ன நாளைக்கு பிறந்த நாள், நாங்கள் அதை பற்றி கதைப்போம்.
ஆனால் பாருங்க, இந்த எனக்கு வந்து விருப்பம் வந்தது. ஆனால் இப்படி இப்போ உலக காலம் என்ற பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு தினம் வந்தார்.
12 மணிக்கு கேக் வெட்டல
நடிச்சான் 12 மணிக்கு வந்து வெட்டணும் கொள்ளணும் ஒரு நடக்கல தானே. அப்போ இந்த நேரம் என்ன ஒரு திட்டம் ஒன்று இருந்திருக்கு.
நடக்கலையா? இதான் ஃபர்ஸ்ட்
என்ன முன்கூட்டி ஒரு திட்டம்.
திட்டம் இருந்திருக்கு.
இப்போ எங்களையும் இந்த நேசிக்கிறக்கன்னு ஒரு
இருக்கணுமே.
ஆ
அழாதுங்க அழாதுங்க.
ஏன் அழுவா
டக்குன்னு டக்கு இது என்ன இது? மற்றது
பயப்படு எழுதியாக விடு மோடி பெட்ரோல்
திவ்யாண்ட பம்பெல்லாம் பெரிய விஷயம். ஒளிம்பி நிற்குதோ
ஆ Happy birthday பாடுங்க.
சூ India. Happy birthday to you, happy பாடுங்க.
இதுயா மற்ற கொடுத்தாரு.
ஹாப்பி பர்த்டே டு you கொளுத்துங்க. அது இது பட்டு ஹாப்பி பர்த்டே என்ன எத்தனை பேரை சொல்றது?
ம்,
அப்பா. ஓகே, இது பக்கத்து நிற்கும், நான் ஒன்றும் படிக்காத. சரி சரி, நீங்க கத்திங்க. அப்பாட்ட கொடு. இந்தாங்க.
அப்பதான் பட்டோம், அப்பதான் பட்டோம்.
அப்பதானே வெட்டணும்.
ஆ சரி, லிதியா அண்ணா விருப்பத்துக்கு.
ஆச்சா, ஆ சரி, லிதியா அம்மா.
சரி, லிதியா அண்ணா விருப்பத்துக்கு அன்னைக்கு லிதியா நான் நேற்று சொன்னேன், அப்பாவுக்கு தான் கேக் வெட்ட போகிறேன்.
ஆ சரியா, தான் வெட்டணும் மாமா.
அப்படி அதான் அதான் அதான்
ஆ சரிங்க. ஆ சரி சரி, ரெண்டு நீங்கள் முடியுங்க, நீங்கள் முடியுங்க.
சரி, இல்லை வெட்டுங்க.
சரியா, வெட்டுங்க, இறுக்கி வெட்டணும். என்ன இது?
ஓகே, வெட்டுக்கு வெட்டுவோம்.
ஆ சரி, இப்போ எல்லாரும் சொல்ல போயினா இந்த மருந்து எல்லாம் இதில் நேற்றும் வந்திருந்த கொமெண்ட்ஸில் என்ன கூடாதுன்னு வலிச்சுட்டு எடுக்கும்.
எல்லாத்தையும் வலிச்சு விடுவோமா? சரி, பொடியில் ஆசையாக பண்ணி வந்துக்கா. ரைட், இப்போ வெட்டுவோம். என்ன
சரியா, ஆ வெட்டு போட்டு.
கையை கிலோ நாங்களாடு முதல் தரணும் உங்களுக்கு.
ஓ.
வித்யா அப்படி வாங்க கேக்கு.
எல்லாம்
உஷார் காணாது.
இல்லை, கூலாக இருக்கா? புரிச்சிக்கெல்லாம் மண்டி வச்சு கொண்டு வந்து
சரி தான்.
என்ன? ஆ பிள்ளையா. ஆ.
இந்த பிள்ளை கேக்குக்கா வந்து இந்தாங்க. ம், வித்யா குட்டி அப்பா கொடுக்கல.
அப்போ தான் டபுள் அது.
தந்துட்டு ஆ கொடுங்க.
ஆ.
ஓகே.
ம்.
சரி, நீ இப்போ தம்பின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்கணும். ஆனால் அவை வந்து வீடியோக்கு வராதபடியா அவையெல்லாம் கேக்கு தீத்தட்டும் என்ன?
அவங்க எல்லாம் வந்திருக்கிற எல்லாம் வீடியோவை கொண்டு வர மாட்டினோம்.
ம், வரையிலையா? ஆமாம்.
நாங்கள் சந்தோஷமாக கேட்க வட்டி கொள்வோம் என்ன?
சரியா.
அத்தா கூட. ம்.
போட்டோ எடு தம்பி, நீங்கள் போங்க.
சரி லிதியா.
ஆசைப்பட்டுட்டு இந்த விளையாட்டு முதல் பிறந்த நாள் மாத்தணும்னு சொல்லாம கேக்கு தீத்துறீங்க.
ஆ, வந்தோன்னு சொல்லியா.
சரியான பக்கம் தான். வந்தேன்னு சொல்லிட்டீங்க. அப்ப இந்த நாள்ல வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க அத்தானுக்கு?
Thank you.
என்ன சொல்ல விரும்புங்க? ஆசை அத்தான் எல்லாம் பேர் எழுதிக்கலாம், ஆனா கூப்பிடுறதே இல்லை தெரியுமா? என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ற?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்.
ம்.
வேற மற்றாக்கள் படிக்கிற மாதிரி தான் இந்த ஸ்டூடியோ சும்மா கவுண்டர் எடுப்போம்னு சொன்னா கூட அங்கே தூரத்தில் போய் நிற்கிறாங்க.
அவையெல்லாம் வரட்டும். அதுதான் பரவாயில்ல, அவன் விருப்பத்துக்கோ.
சரி, அப்போ மெட்டா கொண்டு நாங்கள் வந்து வீடியோ எல்லாம் எடுக்காம வெட்ட போகிறோம் என்ன?
சரியா.
வாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டி வந்து பாருங்க என்ன டான்ஸ் ஆடான்னு காட்டுங்க. 12:30 உற்சாகத்தை பாருங்க. கனவுல கூட நான் நினைக்கிறேன் லிதியா அனுபவம் அப்படி நிறுத்துறோம்.
இப்படி ஒரு சப்போர்ட் செய்ய மாட்டேன்.
அதுதான் காட்டுது இன்ட்ரோ அப்படின்னு சொல்ல சொல்ல ஆடுது.
அப்பா அந்த பிறந்த ஆட்டம்.
என்னடா இது இன்ட்ரோ கூட.
என்ன ஒரு சார் 12:30 என்ன?
அதுதான் எங்களோட பிள்ளைண்ட அன்பு. லிதியா குட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தான் அப்பாவோட பிறந்த நாளுக்காண்டி அப்பாவுக்காக பாட்டு படிக்க போறாங்க. என்ன அப்பா முடியாங்க, கை தட்டி கூப்பிட லிதியா குட்டி ஓடியாங்க.
வாங்க வாங்க முடியும்.
ஆ
பாட்டு படிக்குது. சரி படிங்கம்மா.
அம்மா ஆபியன்.
ஆ சரி, ஆவியானவர் நின்று பாருங்க. காலெல்லாம் அப்படி கூட்டி நேசர்ல என்னென்னு பாடுறது?
ஆவியா மேல
இங்கே வாங்க.
ம்
அம்மா நாபியா மேல இப்போ வேலும் இறங்கி வேலும் எங்கள் மத்தியில எங்கள் மத்தியில.
ம் ஊற்று தண்ணி.
ஊற்று தண்ணியில எந்தெந்த ஆவியே ஜீவநிதியே இனி பொங்கி பொங்கி வேலும் ஆசிவாலியம் எந்த தலை
ஆவியின் மரங்களினால் என்ன நிரப்பும் குட் கேர்ள். லியா குட்டி பாட்டு படிச்சுட்டாப்பா கண்டி. லியா குட்டி அதுமே மேக்கப் பண்ணுறீங்களா? சரி பிள்ளை, சரி ஓடுங்க. பிள்ளை என்ன விருப்பத்தையும் கிடப்பேன் நான். ஓடுங்க ஓடுங்க.
சரி,
என்ன ஏதோ தன்னை பிறந்த நாள் என்ன வேறு தான் நாளெல்லாம் செய்யுது.
12 12:30 ஒரு மணி சைக்கிள் ஓடுறோம்.
அதுதான்.
சரி, பார்த்து
ஆமா,
ஒளிம்பிட்டேன் தெரியுமா?
இந்த மணிமிட்டா நாளைக்கு ஸ்கூல் நித்தா கொள்ள லியா குட்டி.
ஆ,
ஓகே, இப்போ வந்து எங்களுக்கு தெரியாது, உண்மை எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கேக் கட் பண்ணுறேன்னு சொல்லி.
அதுதான்
ஆனால் தம்பி வந்து ஒரு 10 மணி 10:30 சொல்லி இருந்தவர். அப்போ சொல்ல நான் சொன்னேன் வேண்டாம், என் தெரியாத இவர் வந்து வீடியோ எல்லாம் இப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு நித்திர கொண்டேன்னு.
அது நிறுத்திடுவேன் நான்.
அப்போ குழப்பக்கூடாதுன்னா நின்று எதுவுமே நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமன்றக்காண்டி நான் தம்பி சொன்னேன், என்ன வேண்டாலும் நாளைக்கு நாங்கள் பார்த்துக்கொள்வோம், வேண்டாம் மட்டும் தான் நான் சொல்லியிருந்தேன். நான் அப்போ தம்பி சொன்னா சரியான்னு சொல்லி போட்டு ஆள் வச்சுட்டுது. அப்போ நான் நினச்சேன் நான் சொல்கிறத பேராக்குமென்னு சொல்லி. பிறகு நான் ஒரு 11 மணி கேட்டேன், நான் எதுவும் வார பிளான்கள் இருக்குதோ நான் நித்திர கொள்ள போகிறோம்ண்டு.
ஆ,
அப்போ சொல்லியிருந்தார், ஒரு கோபம் அந்த மாதிரி சொன்னார்.
சூப்பர் பாரு.
இல்லை நான் வரையில, நான் ஒன்றும் செய்யலை, நான் வீட்டை நித்திர கொள்கிறேன், நான் வரையிலேன்னு சொல்லி.
ஆ,
அப்போ நான் நம்பிட்டேன், நான் அப்படி வந்து படுத்துட்டேன். அப்போ இப்போ திடீர்னு வந்தபடியாக நாங்கள் ஒன்றுமே ஏற்பாடு செய்யலை. என்ன
ஓ, நானும் என்ன இப்போ வீடியோலாம் போட்டு 11 மணி போட்டு என்ன இப்போ தான் கொஞ்சம் முன்னா படுத்தேன், திருவண்ணாமலை படுத்தது பார்த்தேன்.
நான் 12 மணிக்கு மிஸ் பண்ணணும்னு முழிப்பிருந்தேன் நான் உண்மைக்குமே. அப்போ நான் மிஸ் பண்ணி போட்டு நிற்க கோல் வருது.
ம்,
எனக்கு நாயெல்லாம் குளிக்கவே தெரிஞ்சிட்டுது. அப்போ உண்மைக்குமே சந்தோஷமே உங்களுக்கு.
சந்தோஷம் தான் உண்மையில. அது என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இந்த இரவில் கேக் பெருசாக கேக்கே பெருசாக மட்டும் ஒன்று விரும்புகிறது தானே. ஆனால் இந்த வருஷம் ஒரு விருப்பம் ஒன்று இருந்தது. ஆனால் இந்த நேரம் வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ன தம்பி வந்து வட்டி இப்போ நாங்கள் ஒரு வீடியோவாக பதிவு செய்துட்டோம்.
12 மணிக்கு
ஆனால் வீட்டில் உங்களோட சகோதரங்கள யாராவது கூட இல்லை இல்லை, அவன் நினைக்க மாட்டேன், அண்ணாக்கு இதெல்லாம் பிடிக்காம வேணாம் நினைப்பினேன்.
அதை அவ என்ன நினைக்கணுமோ தெரியல.
ஆனாலும் என்ன ஒரு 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 என்ன விருப்பத்தையும் அந்த ம் அதானோ
ஒருத்தர் வந்து ஒரு அன்பு செலுத்திக்க நாங்கள் அதை தடை பண்ணவும் மேல தானே. அப்போ தம்பி வந்து கூடுதலாக வந்து எங்களோட தாலி வந்து பம்சன் வந்து செய்யல தம்பி தான் ஒரு கேக் கட் பண்ணணும்னு சொல்லி இப்போ விருப்பப்பட்டது.
படியல்.
வெளிதியோட பர்த்டேனாலும் அவர் அதை செய்யணும்னு விருப்பப்படுறது. அதே மாதிரி இந்த வருஷம் உங்களோட பர்த்டேக்கு செய்யணும்னு ஒரு விருப்பம் வந்துட்டு அதான் பெரிய விஷயம்.
ம் ம்
அப்போ அப்படி விருப்பப்படைக்க ஒன்றும் செய்யலை, அது உண்மைக்குமே சந்தோஷம். இப்போ அனுஷியாக்காக்கள் எல்லாம் கதைச்சிருந்தவே இப்போ நான் கூட சரி கேக்காவே வந்து அப்புறம் கட் பண்ணுவோம்னு கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் அது சரியில்லைன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளும் இல்லை நித்திரையல் கொள்ளுங்கள், இனி அதுகளை தூக்கி திரிஞ்சு அனுமாக்கள் எல்லாம் பாவம் தானே, இப்போ எஞ்சு பொக்குண்டெல்லாம் நித்திரையாக போயிடுங்க.
ஓ, இப்போ இரவு நேரமோ கஷ்டமாக தாக்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதோ. ஓ ஓ,
அப்போ அதால் வந்து ஒருத்தருமே கூப்பிடல. நாளைக்கு எல்லாருமே சந்தோஷமாக சந்திப்போம் வந்துட்டு சரி இது வந்து வந்ததுக்காண்டி இதை நாங்கள் ஒரு வீடியோ பதிவு செய்யணுமெண்டு
நாளைக்கு இப்போ அதான் நாளைக்கு என்ன, நாளைக்கு பெருசாக ஒன்றை சந்திப்போம், பெருசாக சந்திப்போம், எல்லாரும் ஃபேமிலியோட சாப்பிட்டு நிற்கிறாங்கள சந்திப்போம் என்ன.
பெருசாக சந்திப்போம். சந்திப்போம். ஏன்னா எல்லாருமே கேட்டிருந்தது அண்ணாட பர்த்டே என்ன செய்யலை செய்யலை என்ன மாதிரின்னு சொல்லி.
ஓ,
அப்போ நான் சொல்லியிருந்தேன் நாளைக்கு பார்ப்போம்.
அப்போ இன்றைக்கு பாரு முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு நேரம் முடிஞ்சிட்டு.
ஏடா நாளைக்கு என்ன இன்றைக்கு தானே.
ஓ, நேரம்
பாப்பம்னு சொன்னா பாப்பம் எல்லாம் கடவுள் தானே. நாங்களெல்லாம் உண்மைக்குமே அப்படித்தான். லிதியாட பர்த்டே வந்தா தான் நாங்கள் இந்த முதலே என்னென்ன திட்டம் போடுறது செய்யணுமெண்டு. இப்போ எந்த வெற்றின்னு சொன்னால் நாங்கள் ஒன்றுமே திட்டம் போடுறது இல்லை. வீடியோ எடுக்கிறபடியா சரி ஒரு கேக்கை வெட்டுவோம்ன்ற ஒரு விருப்பம் தான் மாறுது எங்களுக்கு. அந்த அண்டை என்னன்னா செய்வோம் அப்படித்தான் நாங்கள் நினைக்கிறது.
டபுள் ஏற்பாடாக கிடக்கு.
சரியான ஏற்பாடு கிடக்கு.
இப்போ நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்துட்டோம். அப்புறம் நாளைக்கு
அதுதான் இந்த உடுப்பெல்லாம் வந்து நான் துணி கொடுத்துருந்தேன் எனக்கு சட்டை தைக்க சொல்லி. ஆனால் அவருக்கு ஒரு விருப்பம் என்னண்டா மூணு பேரும் வந்து ஒரே மாதிரி பிறந்த நாளை போடுவோம். அப்புறம் இன்றைக்கு யோசிச்சேன் நான் இந்த உடுப்பை போடுறது.
நான் அதை தச்சு போடுவோம் என்ன சரி இப்படி பெரிய துணியாக இருக்கேன். அப்புறம் சரி மூணு பேருக்கு தச்சு போட்டு அப்புறம் ஒண்டா போடுவோம்.
அதுதான் அப்படி இல்லை, நான் இன்றைக்கு யோசிச்சேன் நான் இந்த உடுப்பை போடுறதோ இல்லை நீங்க கொண்டு வந்த உங்களோட உடுப்பை நீங்க போடுறதோ இல்லாட்டி இன்னும் ஒரு உடுப்பு இருக்கு அதை போடுறதோ. ஆனா அதுக்கெல்லாம் இருக்குது நேரம்.
செய்கைகளையும் விருப்பத்தையும் மேல அந்த எனக்கு ஒரு கடவுள் தந்திருக்கிறார்.
அதுதான்
இந்த வருஷம் எனக்கு என்ன தெரியல, ஒரு விருப்பம் ஒன்று தந்திருக்கிறார்.
நான் வந்து வலிக்கிட்டோன்னு இவர் சொன்னார், இல்லை அண்டைக்கு தைச்ச உடுப்பு மூணு ஒரே மாதிரி போடுவோம்னு. உண்மையா சொன்னா நம்ப மாட்டேங்க. எனக்கு வல்ல நான் சிரிச்சேன். நான் கணக்கு உங்களை பார்த்தேன்னு. ஏன்னு சொன்னா ஸ்டார்ட்ல வந்து நான் எல்லாமே பேருக்கு பிறந்த நாள் நான் தான் பிரயாசப்படுறது. நானே உடுப்பு தையுங்கோ தையுங்கோன்னு சொல்லுவேன், கேக்கு வெட்டுங்கோன்னு சொல்ல நான் தான் ஊக்குவிக்கிறது, சொட்டியா கஷ்டப்படுவேன். ஆனால் இப்போ இப்போ அவரே அதெல்லாம் விட்டு இலகுவா சரி செய்யட்டுக்கும் செய்வாமன்ற மாதிரி வரைக்கும் சந்தோஷமா இருக்குது தானே.
சந்தோஷமா இருக்கு. ஜூலை மாதம் 2ஆம் தேதி வந்து நாங்கள் நினைவு கொண்டிருக்கிறோம். சொப்படிகளும் வந்து
நாங்கள் அப்போ ஒன்றும் ஒழுங்கு செய்யாதபடியே இப்போ தான் தம்பி சோடா வாங்கிருக்கிறான் கூலா.
இந்த நாட்களில் வந்து என்னை அதிகமாக நேசித்து நினைவு கொண்ட கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு மற்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அவங்க தம்பி மறக்காமல் படிகளோட வந்து இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்திருக்கிறேன்.
கட்டாயம்.
அன்புக்கும் நாங்கள்
நன்றி. கட்டாயம் என்ன இது ஒரு சின்ன ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். மறக்காமல் என்னுடைய கணவருக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க. எழுதியா குட்டி?
நாளைக்கு ஓ இனி அடுத்த நாள் இனி பின்னேரம் என்ன?
நாளைக்கு இல்லை, இன்றைக்கு. இன்றைய பின்னேரம்.
நிமித்த உறவுகளோட நாளைக்கு சந்திப்போம்.
சந்திப்போம்.
எங்க சந்திப்போம்?
அதெல்லாம் சொல்லிக்கொண்டு
இல்லை. அதுவும் வந்து நாம நினைக்கிறது இல்லை, கடவுள் நினைக்கிறதுக்கும் வேண்டுதலுக்கும் அதிகமாக கடவுள் செய்வார் என்றதை நாங்கள் நம்புகிற சில விஷயங்களை அப்படித்தான்.
நீங்க நினைச்சு தான்
நம்ம என்னுடைய வாழ்வில் ஆண்டவர் நான் விரும்புகிறது ஆண்டவர் நன்மையாக என்னை மாற்றி தருகிற நன்மை காரியங்களை அவ
ஆ சரி, ஓகே. அப்ப நாங்க இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
லிதியா குட்டிக்கு வரும் மேல சரியான தடுப்பு இப்போ படுத்திருக்க
அந்தரப்பட்டதோ
படுத்துட்டு வா. ஆனால் பாருங்க இந்த நேரம் என்ன மாதிரி உள்ள சார் அழும்பி இருக்கிறானே.
அதுதான்.
அழும்பிட்டு தான் உள்ள.
சரி,
கேக் ஓட்டுற குழம்புங்களோ? ஆ
சரி, ஓகே. அப்ப நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன? இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இன்னைக்கு கொஞ்சம் அண்ணாக்கு நிக்கணும்னு உள்ள வெக்கப்படுது கடுமையா.
ஓகே,
இஞ்சி பாருங்க வெக்கத்தை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ இல்லையோ, இன்றைக்கு பிறந்தா வாழ்த்துக்கள் என்ன?
சொல்லிடுமோ.
சரி, ஓகே, பாய்.